கவி, தெருவே வெறிச்சோடி கிடக்குடா.
ம்
இங்கிட்டு பார்த்தாலும் அப்படி இருக்குது, இங்கிட்டு பார்த்தாலும் அப்படி இருக்குது. நல்லா லீவில் பிள்ளைங்க ஃபுல்லாக விளாண்டாங்க. இப்போ விளாட ஆள் இல்லை, ஆள் இல்லை இல்லை.
ம்
எங்கே இருக்குது விளையாட ஆள்? இங்கிட்டு இருக்காளோ? ம் கவி, விளையாட ஆள் இல்லாமல் தானே நீ இப்படி இருக்க ஒரு ஆளும். அப்போ பாரு வெயில் போடுறதுக்கு மடி சரியான வெயில் கவி. சரி, ஒரு ஐடியா, நீனு ஸ்கூல் போயிறியா?
ம் ஆ நான்
ஏன்? என்னது
நான்
வீட்டிலே இருக்கியா?
ம்
எவ்வளோ நாளைக்கு வீட்டில் இருப்ப?
அண்ணா
இன்னொரு நாள் வீட்டில் இருப்பியா?
ம் நாக்கி ம்
அப்போ எப்போ ஸ்கூல் போகணும்? நாளைக்கு போறியாடி? சரி எந்திரி. மண் இல்லாத மண் இல்லாத கீழே போடு, கீழே போடு. ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிரும், கீழே போடு. கண் எழுதுற போடுமா. எதுக்கு அது? இது எதுக்கு காமி? என்னது இது? அங்கிட்டு போடு, எனக்கு கையில் தராத, நான் அழுக்காயிருவேன். இது என்னதுடா?
கேக்கு.
என்னம்மா இது என்னதுன்னு கேட்டேன்.
கேக்கு? கட்டி.
வேனை கட்டியாடி? வேனை கட்டி எப்படி வரும்? ஆ, வெயிலுக்கு வருமோ?
ம்
சரி கீழே போடு, கையை தட்டு. சை சொல்லிட்டு இருக்கையிலே தூவி விட்டேன். இங்கே பாரு, விளையாட ஒரு பிள்ளையும் இல்லை, எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க. நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பு,
நாக்கி.
நாளைக்கு அப்புறம்.
ஆமாம்.
சரி, ஸ்கூலில் போய் என்ன படிப்ப?
பேசி நான்
A B C D one two three
பேசிட்டு அப்பா தாச்சி அம்மா மம்மி.
அப்படி படிப்பியா? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்
A B C D E F G H I J K L அப்படி சொல்லணும்.
பேசிட்டு அம்மா நான்
ஆஹா, நான் அது சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறான், அதையே அங்கே போய் சொல்லக்கூடாதுல்ல.
காம
அப்படி சொல்லணும். A for apple, B for ball, C for cat. C அப்படி தப்பலாமா? எச்சிலாம் துப்பக்கூடாது கவி, அடிக்கடி. எச்சி வந்தால் முழுங்கு, எச்சி தான் தெம்பு சத்து உடம்புக்கு. அடிப்பேன் அம்மா. இன்றைக்கி வீட்டில் துப்பிகிட்ருப்ப, நாளைக்கு ஸ்கூலில் போய் துப்புவ. இந்த பழக்கத்தை மாற்று சரியா? பிள்ளைங்க சேர மாட்டாங்க எச்சி துப்பிகிட்டு இருந்தேன்னா. ஓகே, மிஸ்ஸு அப்புறம் அடிப்பாங்க.
எச்சி துப்புற பழக்கம் இருந்துச்சுன்னா வீட்டில் மாதிரி ஜாலியாலாம் இருக்க முடியாது. அங்கே போனால் மிஸ் சொல்கிறத கேட்டு படிக்கணும், சரியா? வா அம்மாட்ட வா. வாடி வாடி, நல்லது தானே சொன்னேன். கண்ணப்பாரு கண்ணை, மூக்கப்பாரு மூக்க, வாயப்பாரு வாய. வா. எச்சி துப்புற வேலை, நீ அடிக்கடி எச்சி துப்புற, அதனால தான் அம்மா அதட்டினேன். அங்கே போயிட்டு ஸ்கூலில் போய் உக்காந்துக்கிட்டு எச்சி துப்பக்கூடாதுல்ல, பிள்ளைங்க சேர மாட்டாங்கல்ல. நல்லது தானே சொல்கிறேன். எல்லோரு கூடயும் ஃப்ரெண்டு வச்சுக்கணும்ல, ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆ, எல்லோரு கூடயும் நல்லா பேசி சிரிக்கணும்ல. அப்போனா என்ன பண்ணணும்? நல்ல பழக்கம் இருக்கணும். வா. டிஷ்ஷும் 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 டிஷ்ஷும். கீழே விழுக போகிற, விட்டேன்னா விழுந்துருவ. நேரம் நில்லு, நேரம் நில்லு, நான் விட போகிறேன். ஓகே. உனக்கு ஆனா அவனா தெரியும்ல கவி? தெரியாதா? வா அம்மா சொல்லித்தரேன். சொல்லித்தரவா? ஏன் அப்போ எப்படி அம்மான்னு எழுதுறது? அம்மா அப்பா ஆடு இலை ஈட்டி யார் எழுதுவா? வெக்கம் வந்துருச்சு. சரி எந்திரி வா படிப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். ஏன் எந்திரி, சரியான வெயிலாக இருக்கு, வா வீட்டுக்குள்ளே போவோம். அம்மாடி ஏன்டா இப்படி போடுது? எந்திரியா வா உள்ளே போவோம்.